அனைவருக்கும் வணக்கம். ஒரு கதை ஒன்று கேட்கலாமா? அதாவது ஒரு குடும்பத்தில் ஒரு தம்பதியருக்கு ஒரு மகன். அந்த மகனும் திருமணம் வயது எட்டிவிட்டது. திருமணம் கொஞ்சம் தாமதமாக இருக்கின்றது. பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அவனும் ஏதோ ஒரு சாதாரண தொழில் செய்து கொண்டிருக்கிறான். அப்பொழுது தகப்பனார் அவர்தான் டெய்லி வீட்டுக்கு டேங்கில் எல்லாம் தண்ணீரை நிரப்புவதற்கு காலையில் நேரத்தில் எழுந்திருத்து மோட்டார் போட செல்லுவார். மோட்டார் சுவிட்சு போட போவார். அப்பொழுது எதிர் சைட்டு காலி சைட்டு என்னதான் க்ளீன் செய்து வைத்தாலும் அங்கு இருந்து ஏதோ பாம்பு நடமாட்டம் இருக்கின்றது. காலையில் நேரத்தில் சென்ற பொழுது ஒரு ஐந்தரை மணி ஆறு மணி அப்படி மோட்டார் போட சென்ற பொழுது ஒரு பெரிய பாம்பு பெரிய பாம்பு நாகப்பாம்பு வந்துவிட்டது. இவர் எப்பொழுதுமே செருப்பை வேண்டுமென்றே தேய்த்து கொண்டுதான் நடப்பார். சரக் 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 அப்படி நடக்கும் பொழுது எதுவாக இருந்தாலும் அது ஓடிவிடும், நகர்ந்துவிடும். அருகில் இருக்க வாய்ப்பு இல்லை. அதற்கென்று காலை தேய்த்து செருப்பை சரக் சரக்கென்று இழுத்து நடப்பார். மோட்டார் போட செல்லும் பொழுது அங்கே சுவிட்சு போர்டுக்கு மீட்ரு பாக்ஸுக்கு இடையில், அதாவது இவர் நடப்பதற்கு நடந்து கொண்டு செல்லும் இடத்திற்கும் அந்த இடத்திற்கும் இடையில் பாம்பு ஒன்று, பெரிய பாம்பு மெதுவாக ஊர்ந்து கொண்டு மெத்தப்படியில் தலையை வைத்து படுத்துக்கொண்டது. இவர் அங்கிருந்து தாண்டி வருவதற்கு பயந்து கொண்டு மெதுவாக மனைவியையும் வாங்க வாங்கன்னு மெதுவாக மனைவியையும் மகனையும் அழைத்திருக்கிறார்.
இவர்களுக்கு காது கேட்டது. ஆனால் அவருக்கு என்ன வேலை, ஏதோ ஒன்று இது பண்ணிகிட்ருப்பார் அப்படி என்று டீயை குடித்து கொண்டு உட்கார்ந்து கொண்டு இருவரும் பேசிக்கொண்டிருந்தார்கள். மறுபடியும் தந்தையை அழைத்திருக்கிறார். தாயும் மகனும் அந்த நேரத்திலேயே மும்முரமாக பேசிக்கொண்டு, இவர் ஒரு பொழப்பில்லாதவர் இந்நேரத்துக்கு மோட்ரு போட போயிட்டு கூப்பிட்டுட்ருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு இருந்தாங்க. ஆனால் அவர் எதுக்கு கூப்பிட்டார் என்றால், அந்த பாம்பு மெத்தப்படியிலிருந்து கேட்டுக்கு வெளியில் போயிருந்தால் வீட்டுக்கு வந்துதான் இந்த சமாச்சாரத்தை சொல்லியிருப்பார். வீட்டுக்குள் நுழைந்து அது இவர்கள் வீட்டுக்குள்ளேயே நுழைவதற்கு சர்ரென்று வந்து கொண்டிருந்தது. கதவை சாத்தி கொள்ளுங்கள் என்று சொல்வதற்குத்தான் கூப்பிட்டு இருக்கிறார். எடுக்கவில்லை. கால் செய்தும் அட்டன் செய்தவில் அட்டன் செய்யவில்லை. கால் செய்தும் இருவரும் கையிலும் செல்போன் இருக்கின்றது அருகிலேயே, ஆனால் அட்டன் செய்யவில்லை. உள்ளுக்கு நுழைந்து பெரிய பாம்பு என்றவுடன் அவர்கள் உட்கார்ந்து பேசி கொண்டிருந்து டீ அருந்தி கொண்டிருந்தார்கள். பார்த்தவுடன் அந்த கதவை தாளிட்டு கொண்டார்கள். முதல் ஹாலில் அது சுருண்டு படுத்து கொண்டது. இந்த தகப்பனார் என்ன செய்தார்? புத்திசாலித்தனமாக அவர்கள் அங்கே தாளை இட்டு கொண்டார்கள். உள்ளுக்கு போக வாய்ப்பில்லை, அவர்கள் தப்பித்து கொண்டார்கள். வேகமாக இங்கே முன்கதவை, வாசப்படிக்கு நுழையிற கதவை இழுத்து தாள் போட்டு விட்டார். தீயணைப்பு படை, தீயணைப்பு ஃபயர் சர்வீஸிலிருந்தும் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டிலிருந்தும் மதியமாகிவிட்டது. ஒரு பாம்பாட்டியும் எல்லோரும் அனைவரும் வந்து விட்டார்கள். ஊரே திரண்டு விட்டது. பெரிய பாம்பு, அநேகமாக இது காட்டுக்குள் வசிக்க வேண்டியது தான். இது எங்கேயோ இருந்து எப்படியோ எங்கேயோ நுழைந்து விட்டது. எத்தனை ஆண்டுகளாக எங்கிருந்ததோ தெரியவில்லை. ஆனால் டச் ஆனால் மரணம் நிச்சயம். அவர் சொன்னார், தகப்பனார் ஃபோன் செய்து ஃபோன் பண்ணோன்னே டக்குன்னு அம்மா மகன் ரெண்டு பேரும் எடுத்துட்டாங்க. என்ன சொல்கிறீங்க, என்னப்பா சொல்கிறீங்க? நான் அதற்குத்தான் கதவை தாளிட்டு கொள்ளுங்கள் என்று சொல்வதற்குத்தான் உங்களை கூப்பிட்டேன். மெதுவாக சத்தம் போட்டால் அது சர்றன்னு எங்கேயாவது நுழையும் என்று நீங்கள் யாரும் கண்டுகொள்ளவில்லை. என்ன செய்வது, எனக்கு மனசுக்கு வேதனையாக இருக்கிறது என்று துடித்தார்.
இதிலிருந்து என்ன தெரிகின்றது? அதாவது அவர் ரெண்டு தடவை கூப்பிட்டார், ஒரு தடவை கால் செய்தார். இவருக்கு என்ன வேலை என்று அசால்ட்டாக இருந்ததுக்கு ஒரு தண்டனை கிடைத்து விட்டது. அது அவர் அப்படி நினைக்கவில்லை தகப்பனார். ஆனால் நடைமுறையில் அதுதான் உண்மை. எதுக்கு கூப்பிட்றாங்கன்னு கொஞ்சம் எட்டி பார்த்துருந்தா ஜாடை பண்ணுறவாரு, கதவை சாத்தியிருந்தால் வீட்டுக்குள் நுழைஞ்சிருக்காது. இவங்கெல்லாம் ரெண்டு பேரும் உள் ரூம்லேயே மதியம் வரைக்கும் அடைப்பட்டு கிடந்தார்கள், சோறு தண்ணி இல்லாமல் பயந்து கொண்டு. எல்லோரும் வந்து அதை சாதுரியமாக பிடித்து விட்டார்கள். அந்த பாம்பை கொண்டு காட்டுக்குள்ளேயே ஃபாரஸ்டில் விட்டுவிடலாம் என்று விட்டுவிட்டார்கள். எடுத்துக்கொண்டு போய் பாம்பாட்டியின் உதவியுடன் ஃபயர் சர்வீஸ் எல்லாரும் ஒன்று சேர்ந்து இப்படி செய்து விட்டார்கள். உடனே அந்த வீட்டை காலி செய்து விடலாம் என்று காலி செய்து விட்டார்கள். இரண்டே நாட்களில் காலியும் செய்துவிட்டார். தகப்பனார் தான் மும்முரமாக வீட்டை பார்த்து, வாடகை எவ்வளோ அதிகமாக இருந்தாலும் பரவாயில்லை, சமாளித்து கொள்ளலாம், இது மாதிரி இன்னும் எத்தனை இருக்கின்றதோ, இந்த வீடு அங்கே எப்பொழுது கட்டுவார்களோ காலி சைட்டில், அது நாம் சொல்ல முடியாது, அது அடர்ந்த காடு மாதிரி இருக்கின்றது, இங்கே இத்தனை வீடுகள் இருக்கின்றது, இருந்தாலும் எல்லோரும் சொந்த வீட்டுக்காரர்கள் பயந்து கொண்டு தான் இருக்கின்றார்கள், வேறு வழி இல்லாமல் இருக்கின்றார்கள், நாம் வாடகை வீடு தான், நாம் மாற்றிக்கொள்ளலாம் என்று தந்தை சொல்லிவிட்டு வீட்டையும் பார்த்து வாடகை பற்றி பிரச்சனை இல்லை, நம்ம கொடுத்து விடலாம், தைரியமாக இருங்கள் என்று ஆறுதல் சொல்லி இரண்டே நாட்களில் வீட்டை காலி செய்துவிட்டு வந்துவிட்டார்கள். தகப்பனார் எவ்வளவு அன்பாகவும் எவ்வளோ அனுசரணையாகவும் இருந்தாலும் இவர்கள் அனாவசியமாக இப்படி ஒரு கவனக்குறைவாக இருப்பது அவர்களுக்கே அந்த கேடு வந்துவிட்டது. என்ன செய்வது? தன்வினை தன்னை சுடும் என்ற பழமொழி அக்காலத்திலிருந்து இருக்கின்றது. அதெல்லாம் நடைமுறையில் இல்லாமலா அதை சொல்லி கொண்டு இருந்தார்கள் மக்கள். தன்வினை தன்னை சுடும் என்ற பழமொழிக்கேற்ப இக்கதை அமைந்துள்ளது. நாம் அனைவரும் யாராவது ஏதாவது சொன்னாலோ அது அல்லது ஏதாவது அழைத்தாலோ நாம் அதை உடனே கண்டுகொள்ள வேண்டும். கண்டுகொள்ளாமல் ஒரு கவனக்குறைவாக இருந்துவிட்டால் அது நமக்கு துன்பம் வரும்போது தான் அந்த நிலைமை நமக்கு புரியும். மற்றவர்களுக்கு அதை இருக்கும் பொழுது நாம் அதை கவனிக்காமல் அப்படிதான் தொடர்ந்து கொண்டு இருப்போம். நமக்கு அது வரும்பொழுது நாம் அதில் பாதிக்கப்பட்டால் மற்றவர்களுக்கும் இப்படித்தான் இருக்கும் என்று நாம் அதை தொடர்ந்து செய்ய மாட்டோம். இதற்குத்தான் அந்த இது பழமொழி உண்டு. நாம் வந்து மற்றவர்களையும் நம்மை போல் பாவிக்க வேண்டும். தங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்வது வி எஸ் ரோமா. நன்றி.